ஒரு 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 மருத்துவர் அதை விட சுயேட்சை குழுவாக தேர்தலிலே முதலாவதாக வெற்றி பெற்றிருக்கின்றார். அதைவிட ஒரு அரச உத்தியோகத்தராக இருக்கக்கூடியவர் மக்கள் பிரதிநிதியாக இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு சக அவர் போலீசார் வந்து அவர் ஒரு சாதாரண தரத்தில் உள்ளவராக இருக்கலாம். அவர் ஒரு ஒபிசர் இல்லாத ஒரு சாதாரண பிசியாக கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் தன்னுடைய கடமையை செய்கின்ற பொழுது அது ஜனாதிபதியாகவும் இருக்கலாம், எந்த மினிஸ்டராக இருக்கலாம், எம்பியாகவும் இருக்கலாம். சட்டம் என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான், நீதி என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான். அதே நேரத்தில் அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்கின்ற பொழுது இப்படி அதை எதிர்த்து தகாத வார்த்தையிலே, நான் சிங்களத்திலே அதை கேட்டேன், அது உண்மையிலே அது அருவருப்பாக இருக்கின்றது. சிங்களத்திலே நான் அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது எனக்கே ஒரு வெக்கக்கேடாக வந்துட்டு, அது சரி பிழை கப்பால், அவர் வேறு இனமாக இருக்கலாம், ஆனால் வேறு மொழியாக இருக்கலாம், ஆனால் அவரும் ஒரு அரச உத்தியோகத்தர், அதைவிட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற ஒரு போலீசார். அந்த போலீசாருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, மரியாதையை, அவருடைய கடமைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது இந்த நாட்டினுடைய அனைத்து பிரஜைகளுக்கும் அது சமமானதுண்டு. இங்கே ஜனாதிபதி அண்டோ, பிரதமர் அண்டோ, மந்திரி அண்டோ, எம்பி அண்டோ, முன்னாள் எம்பி அண்டோ பாகுபாடு பாரபட்சங்கள் ஏற்றத்தாழ்வுகள் பார்த்திருக்க கூடாது. மற்றது அப்படியாக நடந்து கொண்ட அந்த காணொலியை நான் பார்க்கின்ற பொழுது அது வீணாக வம்பு கிழுத்து இப்பொழுது அன்றாபுர நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரம் சென்றிருக்கு. இது வந்து எங்கள் தமிழ் மக்களுக்கும் ஒரு வகையில் இது ஒரு பாதிப்பு. ஏனென்றால் இப்படியா தமிழர்கள் இருப்பார்கள், இப்படியா தமிழர்களுடைய பண்பாடு இருக்கும், தமிழர்களுடைய நாகரிகம் இப்படியாக இருக்கும், தமிழருடைய ஒழுக்க பழக்கங்கள் அல்லது அவருடைய குணாம்சங்கள் இப்படியாக இருக்கும் என்று வெளியார் பார்க்குகின்ற ஒரு சூழ்நிலை கூட அப்படி வந்துடுது. அதை வந்து அவர் ஒருத்தர் சாதாரண ஒருத்தன் செய்துட்டு போகிறது வேறு விடயம். ஆனால் ஒரு பல்லாயிரக்கணக்கான வாக்கு எடுத்து, அதுவும் யாழ்ப்பாண, அதாவது தமிழ் மக்களுடைய அடிநாதம், கலாச்சாரத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த யாழ் மண்ணிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படியாக நடந்திருப்பது அது மற்றவர்களையும் அது பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அவர் நல்ல வேலையும் செய்கிறார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவருடைய பாராளுமன்ற பேச்சுகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்படியான சில சில சர்ச்சைகள் இடைக்கிடையே அவரை தவறான பாதைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு போகுது. மக்கள் மத்தியிலே அது வந்து சங்கடங்களை உண்டு பண்ணுது. ஆனால் அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம்.